மக்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜாகிர். மக்களே, சோழாவரம் ஆன் ரோட்டில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. நார்த்து ஃபேஸிங்கில் உடனே வீடு கட்டுற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோட்டில் நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படியே நடந்து வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. சோழாவரத்தில் அடுத்தடுத்து என்ன அப்டேட்டுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும் வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி வந்துருச்சுங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு மாதாவரம் டு ரெடில்ஸு, சோழாவரம், காரனோடை வரைக்கும் மெட்ரோ வரதுக்கான அறிவிப்புகள் வந்திருக்குது. சோழாவரம் அபரிவிதமான வளர்ச்சியில் இருக்குது மக்களே. சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும் எனி டைம் பஸ் வசதி இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோழாவரத்தில் நம்ம இப்போ லேண்டிலேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டரில் நம்ம சோழாவரம் பஜாரை டச் பண்ணிடலாம். ஆன் ரோட்டில் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குது. உடனே இறங்கி பஸ்ஸு இறங்கி நம்ம வந்து லேண்டுக்கு வந்துடலாம். ஒரு நல்ல லேண்ட்மார்க்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இதே சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ரோட்டில் 5000 ரூபா வரைக்கும் லேண்ட் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நார்த்து ஃபேஸிங்கில் வந்திருக்குது. 20க்கு 33ங்கிற சைஸில் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் கட்டுற மாதிரி அழகான ப்ராப்பர்ட்டி. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியோட பெரிய சிறப்பு என்னென்னா நார்த்து ஃபேஸிங்கில் இருக்குது, 24 அடி ரோட்டில் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஏற்ற மாதிரி பார்க் இருக்கனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஏற்ற மாதிரி வீடுகள்லாம் வராது. நிறையா நம்ம காரோ இல்லை பைக்கோ நிறுத்துறதுக்கும் ரொம்ப ஏதுவாகவும் ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப அட்டகாசமாக அருமையாக இருக்குங்க. உடனே வீடு கட்டுற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபாங்க. மொத்த விலை 23 லட்ச ரூபா வருதுங்க. ரேட்டு கொஞ்சம் ஸ்லைடிங் நெகர்சபிள் இருக்குது. பாருங்கள், சுற்றியில் வீடுகள் இருக்குது, புது புது கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிகிட்டு இருக்காங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீட்டுக்கு பாருங்க பக்கத்தில் தான் ப்ராப்பர்ட்டி, நம்ம ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. வீடை ஒட்டிய உடனே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி. மெயின் ரோடு பாருங்க பக்கத்துலேயே இந்த லேண்ட் சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பஸ் ரோடு பக்கத்துலேயே வந்திருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களது மேலான ஆதரவுக்கு நன்றி. நான் உங்கள் ஜாகீர், CSK real estate. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நம்மளுடைய லிங்க் அனுப்பிச்சு ஆதரவு.